வினையெச்சத்தின் இடையில் வல்லினம் மிகாது அப்படின்னு பொதுவாக சொல்கிறாங்க. இப்போ கலந்து கொண்டான் அப்படின்னா கலந்து கொண்டான் வல்லினம் மிகாது, வந்து போனான் வல்லினம் மிகாது. ஏன்னா இந்த கலந்து அப்படிங்கிற இந்த வார்த்தையும் வந்துங்கிற வார்த்தையும் வினையெச்சம்தான். ஆனால் மென் தொடரில் வரக்கூடிய, அதான் மெல்லினம் வரக்கூடிய வினையெச்சம், மெல்லின வினையெச்சம். அதே சமயத்தில் கேட்டு என்பது வல்லினம் வரக்கூடிய வினையெச்சம். மெல்லினம் வரக்கூடிய வினையெச்சமாக இருந்தால் இடையில இக்கு, இச்சு, இத்து, இப்பு என்ற வல்லினம் மிகாது. வல்லினம் வரக்கூடிய வினையெச்சத்தம் வந்தால் இடையில அந்த வல்லினம் மிகும். அதுபோல் தேடி என்பதும் வினையெச்சம்தான். ஆனால் இறுதியில் ஈனா வருது, இகரம் வரக்கூடிய வினையெச்சம். இறுதியில் இகரம் வரக்கூடிய வினையெச்சம் இருந்தாலும் அங்கே வந்து வல்லினம் மிகும். அதுபோல் பார்க்க அப்படிங்கிறது அகரம் வரக்கூடிய வினையெச்சம். பார்க்க சென்றான்னு பார்த்துங்களேன், இங்கு அகரம் வரக்கூடிய வினையெச்சம். இப்படி அகரம் வரக்கூடிய வினையெச்சத்துலேயும் வல்லினம் மிகும். இப்போ வினையெச்சம் அப்படின்னா பொதுவாக வல்லினம் மிகாதெல்லாம் கிடையாது. வல்லினம் எங்கே மிகாது அப்படின்னா கலந்து என்கிற மெல்லினம் வினையெச்சம், வந்து மெல்லின வினையெச்சம். ஆனால் அதே சமயத்தில் சென்று என்பது வல்லினம்தான், இங்கேயும் வல்லினம் மிகாது. ஏன்னா சென்று என்பது வன்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரத்துக்கும் இடையிலையும் உங்களுக்கு வல்லினம் மிகாது. எனவே கலந்து, வந்து, சென்று, கேட்டு, தேடி, பார்க்க எல்லாம் வினையெச்சம்தான். மென்தொடர் வினையெச்சமாக இருந்தால் அங்கே வல்லினம் மிகாது. வன்தொடர் குற்றியலுகரமோ அல்லது இகரம் வரக்கூடிய வினையெச்சமோ அகரம் வரக்கூடிய வினையெச்சமோ வந்தால் அங்கு வல்லினம் மிகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். எனவே பொதுவாக வினையெச்சம்னா வல்லினம் மிகாது என்கிற கருத்து பொதுவாக சொல்லக்கூடாது. நன்றி, வணக்கம்.